தமிழுக்கும் மற்றும் அனைத்து சான்றோர்களுக்கும் தமிழ் வணக்கம். நான் பாரதிதாசன் மண்ணிலிருந்து கவியரசி ஈஸ்வரி செந்தில். பாரதிதாசனை நான் பார்க்கவில்லை, மன்னர் மன்னனையும் நான் பார்த்ததில்லை. இரண்டும் ஒன்று சேர பார்க்கிறேன் கோ பாரதி ஐயா உருவில். அவரது காலடியை தொட்டு வணங்கிவிட்டு என் கவிதையை ஆரம்பிக்கிறேன். பாமரர் இல்லா நாட்டை படைத்து நாம் புதுமை செய்வோம். கல்வி என்பது கடல், அதை கற்றுக் கொடுப்பது ஒரு கலை. மனிதனை மாற்றியது மிக சிறந்த ஆயுதம் கல்வி. வாழ்நாள் முழுவதும் பின்தொடரும் அழியா செல்வம் கல்வி. அறியாமையை நீக்கி வாழ்வதற்கு ஒளியூட்டிய செவிச்செல்வம் கல்வி. மாக்களை மக்களை ஆக்கும் கல்வி. வாழ்க்கை தடம் மாறாமல் காக்கும் கல்வி. அறிவு திறவுகோல் கல்வி. ஆக்கத்தின் தலைவாசல் கல்வி. கல்வியை கொண்டு வானை அளப்போம், கடல் மீனையும் அளப்போம். கண்ணுக்கு தெரியும் நிலா கல்வியால் அதிலும் போவோம் ஒரு உலா. அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம்தான் கல்வி. அறிவு என்னும் பெட்டகத்தை திறக்க உதவும் ஒரே சாவி கல்வி. அறியாமையை அகற்றி அறிவை காட்டும் அற்புத விளக்குத்தான் கல்வி. நாட்டின் மிகப்பெரிய பலம் கல்வி. ஏடுகள் பல புரட்டியதால் வாழ்க்கையில் ஏற்றம் தந்திடும் கல்வி. கல்வி கற்பது தவம், அதை கற்பிப்பது ஒரு வரம். யார் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது உனை. கல்லாமையை இல்லாமையாக்குவோம், பாமரர் இல்லாத உலகை அமைப்போம். வாய்ப்புக்கு நன்றி.